அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் பதிமூன்று. பிரான்சிஸ் தப்பித்தார், சிறையிலிருந்து வெளியேறினார். தனது மகனை சங்கிலிகளில் பூட்டிய பல நாட்களுக்கு பிறகு பிரான்சிஸின் தந்தை தனது வணிக வணிகத்தை கவனித்து கொள்வதற்காக ஒரு பயணத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. இந்த நேரத்தில் பிரான்சிஸின் தாயார் பீகா தனது மகனை தனது புதிய வாழ்க்கை முறையிலிருந்து திருப்புமாறு தனிப்பட்ட மற்றும் மென்மையாக வற்புறுத்த முயன்றார். தன்னால் அவனை வற்புறுத்த முடியாது, திணிக்க முடியாது என்பதை அவள் விரைவில் கண்டுபிடித்தாள். மேலும் அவளுடைய கணவர் பெனடோன் ஒருபோதும் மனம் தளர மாட்டார், இரக்கம் காட்ட மாட்டார், அவரை விடுவிக்க விரும்ப மாட்டார் என்பதை அவள் அறிந்திருந்தாள். எனவே அவள் பிரான்சிஸை விடுவித்து அவனை வெளியே அனுப்பினார். பிரான்சிஸ் இப்போது தனது தந்தையின் கரங்களில் அவர் அனுபவித்த துன்ப துயரங்களால் பலப்படுத்தப்பட்டார். தனது ஜெபம் மற்றும் மாற்றத்தின் வாழ்க்கையை தொடரவும் கடவுள் அவரை வழிநடத்தியபடி தேவாலயத்தை மீண்டும் கட்டி எழுப்பவும் சான் டாமியானோ தேவாலயத்திற்கு சென்றார். பிரான்சிஸின் தந்தை தனது பயத்திலிருந்து திரும்பி வந்தபோது பிரான்சிஸின் தந்தை தனது பயணத்திலிருந்து திரும்பி வந்தபோது அவரது மனைவி பீகா பிரான்சிஸை விடுவித்ததை கண்டுபிடித்த போது அவர் கோபமடைந்து தனது மனைவியை வன்மையாக கடுமையாக சொற்களால் தாக்கினார். பின்னர் அவர் மிகுந்த கோபத்துடனும் உறுதியுடனும் பிரான்சிஸை தேடி வெளியே சென்றார். ஆனால் பிரான்சிஸ் அவரை பற்றி பயப்படவே இல்லை என்பதையும் தனது வழிகளை மாற்றும் எண்ணம் இல்லை என்பதையும் அவர் கண்டபோது அவரது தந்தை பெர்னடோன் பொலிக்னோவில் துணி மற்றும் குதிரை விற்றதன் மூலம் பிரான்சிஸ் பெற்ற பணத்தை திரும்பி பெறுவதில் உறுதியாக இருந்தார். பணம் இன்னும் அழுக்கு ஜன்னலில் ஆடம்பரமாக உட்கார்ந்திருந்தது. பிரான்சிஸ் மகிழ்ச்சியுடன் பணத்தை தனது தந்தையிடம் திருப்பி தந்தார். இது அவரது தந்தை பெர்னடோனுக்கு ஓரளவு திருப்திப்படுத்தியது மற்றும் அவர்களின் கருத்து வேறுபாடுகளுக்கு இறுதி தீர்வை முடிவை கொண்டு வர தொடங்கியது. அருள் நிறை வளம். பிரான்சிஸின் தந்தையால் சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு பிரான்சிஸ் ஆவியில், தூய ஆவியில் புதுப்பிக்கப்பட்டார். இது அவரது தந்தையால் முற்றிலும் எதிர்பாராததாக இருக்கலாம். பிரான்சிஸை வீட்டில் பூட்டி அவரை துஷ்பிரயோகம் செய்வதன் நோக்கம் அவரை மாற்ற கட்டாயப்படுத்துவதாகும். அவர் மாறினார், ஆனால் அவரது தந்தை எதிர்பார்த்த வழியில் அல்ல. பெரும்பாலும் ஒருவர் மற்றவரின் கரங்களால் துன்பப்படும் போது இதன் விளைவாக கசப்பு, கோபம் மற்றும் பயம் ஆகியவை உள்ளன. பிரான்சிஸ் விஷயத்தில் எதிர்மாறாக நடந்தது. பிரான்சிஸ் இந்த சிலுவையை மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் அரவணைக்க சகித்து கொண்டார். இதன் விளைவாக அவர் அவரை விழுங்கக்கூடிய கோபம், கசப்பு மற்றும் பயத்திலிருந்து பெருகிய முறையில் விடுவிப்பட்டார். கடவுள் பெரும்பாலும் நம் வாழ்க்கையில் துன்பங்களை அனுமதிக்கிறார். ஏனென்றால் அதனால் நிறைய நற்பயன் கிடைக்கும் என்பதை அவர் அறிவார். இதுவே நிறை அருள் வளம். நல்லொழுக்கத்தில் வளர, அறநெறியில் வளர அவர் நம்மை அழைக்கிறார் மற்றும் துன்புறுத்தல் துன்புறுத்தலுக்கு நம்பிக்கையுடனும் கருணையுடனும் பதில் அளிக்கும் போது அருளின் நன்மையில் நம்மை ஆழ்த்துகிறார். ஒவ்வொரு துன்புறுத்தலுக்கு மத்தியில் நீங்கள் தற்போது சந்தோஷப்பட வேண்டிய வாய்ப்புகளை பற்றி இன்று சிந்தித்து பாருங்கள். சில துன்புறுத்துதல்கள் மிகவும் பொதுவானவை.
முழு திரு அவையும் பாதிக்கின்றன. உலகம், ஊடகங்கள் மற்றும் சில நேரங்களில் அரசு கூட திரு அவை முழுவதற்கும் தீங்கு விளைவிக்க முடியும். திரு அவையின் தனிப்பட்ட அங்கத்தினர்களாக ஒவ்வொரு அநீதிக்கு மத்தியில் நாம் மகிழ்ச்சி அடைய கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றும் துன்புறுத்துதல்கள் மிகவும் குறிப்பிட்டவை மற்றும் நம் மீது கவனம் செலுத்துகின்றன. ஒருவேளை தவறாக மதிக்கப்படுகிறீர்கள், அவதூறு செய்யப்படுகிறீர்கள், வேலையில் அல்லது வீட்டில் மோசமாக நடத்தப்படுகிறீர்கள், அல்லது வேறு எத்தனை தனிப்பட்ட தாக்குதல்களை அனுபவிக்கலாம். புனித பிரான்சிஸின் சாட்சியை உங்களை ஊக்குவிக்கவும் எல்லாவற்றிலும் மகிழ்ச்சியை காண உங்களை ஊக்குவிக்கவும் துன்புறுத்துதல் கூட அனுமதிக்கவும். இதுவே பிரான்சிஸ் நிறை அருள் வளம். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், உங்க தந்தையின் கோபத்திலிருந்து நீங்க தப்பித்து உங்க தந்தையின் இரக்கத்தால் உடல் ரீதியாக வந்தது. இருப்பினும் அகத்தில் உங்கள் தப்பித்தல் உங்கள் மகிழ்ச்சியிலிருந்தும் எல்லா பதத்தை பயத்தையும் வென்றதன் மூலமும் வந்தது. எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். பயம் என்னை ஒருபோதும் சிறைபிடிக்க அனுமதிக்க கூடாது. அப்போதுதான் நான் மிகுந்த சுதந்திரத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்க்கையில் நடக்க முடியும். புனித பிரான்சிஸை எங்களுக்காக மன்றாடும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.